என்றைக்குமே பொய்யாகாது. என்னுடைய வளர்ப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஊரே பார்த்து மெச்சிக்கிருச்சுன்ற ரொம்ப வந்து சந்தோஷத்தில் இருக்காரு நம்ம பாண்டியனும். இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப தீவிரமாக மனசில் இடம் பிடிச்சிட்டாங்க குமார்கிட்ட நம்ம அரசியும். நான் கல்யாணம் பண்ணால் அரசியை தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா எனக்கு ஒரு வாழ்க்கையை வேணான்ற ஒரு முடிவுக்கு இப்போ நம்ம குமாரும் வந்துட்டார். குமார் வந்து நம்ம அரசிக்கிட்ட மனசை விட்டு பேச பார்க்குறாரு. ஆனால் வீட்டில் உள்ளவங்க யாரும் வந்து அரசியை பேச விடுற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து குமாரே வந்து வீட்டுக்கு வர போகிறாரு. வீட்டில் வந்து நம்ம கோமதி கிட்ட வந்து அத்தான்னு சொல்லி மன்னிப்பும் கேட்க போகிறாரு. இப்போ நம்ம அரசி எப்படியும் அதே மாதிரி நம்ம கோமதி மனசும் இலகிருது. ஆனால் பாண்டியன் வந்து இவங்க ஏதோ உள்நோக்கத்தோட பழகுற மாதிரி இருக்குது, எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கதை சொல்ல போகிறாங்க. ஆமாம்மா அப்பா சொல்கிறது சரிதான், இனிமேல் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் இவங்கிட்ட. இவன் ஏற்கனவே வந்து நம்ம வீட்டு பொண்ணை அவமானப்படுத்துறவன், மறுபடியும் ஏன் வந்து நம்ம அரசியை ஏமாற்றி எல்லா வேலையும் வேலையும் செய்யக்கூடாதுன்னு இவன் நினைக்கிறான் அப்படின்னு ரொம்பவே பிளான் பண்ணுறாரு நம்ம கதிர். கூடிய சீக்கிரம் நம்ம பாண்டியன் மனசு மாதிரி அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ப்ரெஸ் பண்ணுங்கள்.